எட்டாம் இடத்துல மாந்தி. இப்போ எட்டாம் இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலச்சக்கரத்துக்கு விருச்சிக ராசி வரும் இல்லையா? அப்போ இந்த நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், எட்டாம் இடம் தான் மாந்தி உருவான இடம். அப்படி எட்டில் மாந்தி இருந்தால் நித்திய கண்டம் பூர்ணாயில். வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நாலு வருஷத்துக்கு ஒருக்கா அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சரிவு வந்தே தீரும். அது உடலாலோ தொழிலாலோ மனசாலோ நாலு வருஷம், அதுக்கப்புறம் ஒரு பிரேக், மறுபடியும் நாலு வருஷம். அந்த போராடி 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 அது எதுவாக இருந்தாலும், வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும். ஏன்னா எட்டில் மாந்தி இருந்தால் கண்டிப்பாக திருமணத்தை பாதிக்கும், வாழ்க்கை துணைக்கு மரணத்தை கூட ஏற்படுத்தும் இந்த தசாபுத்தி காலகட்டங்கள். அதனால் திருமண பொருத்தம் பார்க்கும்போது ரொம்ப முக்கியத்துவமாக பார்க்கணும் இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய மாந்தி. ஏன்னா அந்த மாங்கல்ய பலத்தை குறைக்கும், ஆயுள் பலம். ஏன்னா ஏழுக்கு ரெண்டு அப்படிங்கிற கணவனுடைய ஆயுள், மனைவியுடைய ஆயுள், வாழ்க்கை துணையுடைய ஆயுள். அப்போ எட்டாம் இடம், அப்போ அவங்களுக்கு அந்த பிரச்சனைகளை கொடுக்கும். அப்போ அவமானம், கெட்ட பேர், தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத பணத்துக்காக ஒரு பிரச்சனை. ஏன்னா ரெ எட்டில் இருந்தால் எங்கே பார்க்குங்க? ரெண்டாம் இடத்தை பார்க்கும். இப்போ ரெண்டு எட்டு பணமே பிரச்சனையாக இருக்கும், பணமே பிரச்சனையை கொடுக்கும். அப்போ ஒரு வாக்கு கொடுத்தா காப்பாற்ற முடியாது, நாணயம் போயிடும். அடுத்து யாருக்கும் கையெழுத்து போடக்கூடாது, நானாச்சுன்னு சொல்லி பணம் வாங்கி கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் இந்த ரெண்டு எட்டில் இருந்தால் கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஏன்னா செஞ்சால் அவங்க கட்ட மாட்டாங்க, நம்ம தான் கட்டணும். அது அந்த தசாபுத்தி காலகட்டங்கள் வரும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா நிச்சயமாக அதுக்கான பாதிப்பை நான் நிறைய பார்த்துருக்கேன். சம்மந்தமே இருக்காது, ஏன் நடந்து எப்படி நடந்ததுன்னு தெரியாது. அது கோச்சாரத்தில் கிரகம் வரும்போதும் அந்த மாதிரி பாதிப்புகளை கண்டிப்பாக நமக்கு கொடுக்கும். அப்போ எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய மாந்தி ஆயுள் பலத்தை குறைக்கும். எல்லா பிரச்சனையும் நான் அனுபவிச்சுட்டேங்க அப்படின்னு இருக்கிறவங்க போய் பாருங்க, அவங்க ஜாதகத்தில் எட்டில் தான் மாந்தி இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, தாலி எடுத்து கட்ட முடியல, முப்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சு, நாற்பது வயசு ஆயிடுச்சு, ரெண்டு ரெண்டு எட்டு சம்மந்தப்பட்ட கல்யாணம் நடக்காது. அதுவும் அது ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரனுடைய வீடாக இருந்தால் பெண்ணுடைய ஆத்ம சாபம், பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் வீடாக இருந்தால் அது அந்த இடத்துல கணவனை பாதிக்கும். நிறைய ஜாதகங்களை பார்த்துருக்கோம். அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, பொண்ணு ஐயோ அப்படிம்பாங்க. ஆனால் சொல்லுவாங்க பொதுவாக, இந்த ராசிக்காரன் இப்படி இருப்பான் அப்படி இருப்பான்னு சொல்லுவாங்க. எட்டில் சுக்கிரன் செவ்வாய் இருக்குதுங்க, நீங்கள் பாட்டுக்கு அப்படி இருப்பீங்க இப்படி இருப்பீங்கன்னு சொல்லுவாங்க. எதுவும் நடக்காது. எட்டில் மாந்தி இருந்தால் எங்கேயும் போக மாட்டாங்க, அவங்க அந்த பேச்சுக்கே போக மாட்டாங்க.
அந்த அங்கீகாரம் பண்ண முடியாது. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு ஒரு நண்பர்னு சொல்லி பணம் கொடுத்தீங்கன்னா வந்து சேராது. வாழ்க்கை துணையுடைய குடும்பத்துக்காக தன்னைத்தானே தியாகம் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரியான கர்மா தான் அவங்களுக்கு. அவங்களுக்காகவே இவங்க எல்லாம் பண்ணுவாங்க. கடைசியில் கெட்ட பேர் வாங்கிட்டு வருவாங்க. தான் குடும்பத்துக்கு கூட பண்ண மாட்டாங்க. வீட்டுக்காரங்களோட குடும்பத்துக்கு அவ்வளோ பண்ணிட்டு கடைசியில் அவமானப்பட்டு வெளில வர்றது. இதெல்லாம் இந்த எட்டாம் இடத்துல மாந்தி இருந்தால் நடக்கும். இந்த எட்டாம் இடத்துல மாந்தி இருந்தால் மட்டும் முதல்ல மயானத்தில் போய் ஒரு பரிகாரம் பண்ணணும். அதுக்கப்புறம் ஸ்ரீவாஞ்சியம். ஸ்ரீ ஏன்னா எட்டாம் இடங்கிறது ஆயிலை குறிக்கக்கூடிய இடம். அதில் ஸ்ரீவாஞ்சியம் யமதர்மருடைய ஆலயத்துக்கு போய் உங்களுடைய வயசு எத்தனையோ அத்தனை தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரும்போது இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய மாந்தி அந்த தோஷத்தை குறைக்கும். இப்போ என்னென்னா நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் ஈஸியாக நடக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே இப்போ நெருக்கடியாக இருக்கும். அந்த தசாபதி வரும்போது ரொம்ப நெருக்கடியை கொடுத்து கடன் பண்ணி விட்டு போயிடும். என்னங்க சுக்கிர திசை நல்லா இருக்குது நாங்களே, மாந்தி சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் திசை அவுட்டு, அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியாது. சுக்கிரன் எங்கே வேணாலும் இருக்கட்டும், டோட்டலாக லாக் பண்ணி விட்டு போயிடுவார். இது நான் நான் நிறைய அனுபவமாக பார்த்த உண்மை. அதனால் எட்டாம் இடத்துல மாந்தி இருக்கிறவங்க ஸ்ரீவாஞ்சியம், திருவாரூர் பக்கத்தில் நன்னிலம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீவாஞ்சியம் யமதர்மருடைய ஆலயத்துக்கு போயிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய அந்த மாந்தி தோஷமானது கட்டாயம் நிவர்த்தியாகும். நம்பிக்கையோடு செய்யணும், சரிங்களா?